உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதிகம் பயந்தது எதுக்காக? நீங்கள் அடைஞ்ச தோல்வியை நினச்சி தானே? நீங்கள் பட்ட அசிங்கத்தை நினச்சி தானே? எந்த இடத்துல விழுந்தீங்களோ அதே இடத்துல நிமிர்ந்து நிற்கவும் முடியும், நிச்சயமாக முடியும். ஆனால் நீங்கள் அதுக்கு மனசு வைக்கணும். விழுந்த இடத்துலையே கிடப்பன்னு இல்லை. சேத்துல தவறி ஒரு தடவை விழுந்துட்டா எழுந்து நம்ம குளிச்சு புது துணி போட்டுன்னு கிளம்புறது இல்லை. அப்படி தான் வாழ்க்கையும். சில இடத்துல சகதிகள் இருக்கும், சில இடத்துல நல்லா இருக்கும், சில இடத்துல முள் கல் எல்லாம் இருக்கும். எங்கே தடுமாறினாலும் எழுந்து நம்ம வந்துட்டே இருக்கணும். வாழ்க்கை பயணத்தில் எல்லாத்தையும் தாண்டி நம்ம போயே ஆகணும். உங்கள் இலக்கை நீங்கள் அடையணும்னா நீங்கள் பார்க்க வேண்டியது எதிர வர தடைங்களை இல்லை, எதிரே இருக்கிற உங்களுடைய இலக்கை. உங்கள் காலை எது தைக்குதுன்றது முக்கியம் இல்லை, நீங்கள் எதை தாண்டி எதை மிதித்து மேலே ஏறுறீங்கன்றது தான் முக்கியம். நீங்கள் அடைஞ்ச தோல்வி உங்களை யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டும். வெற்றி அடைஞ்ச யாரும் தோல்வியை சந்திக்காமல் வந்ததே இல்லை நண்பா. நீ மட்டும் இங்கே புதுசு கிடையாது, நீ மட்டும் இதுக்கு விதிவிலக்கு கிடையாது. உன்னால் மீண்டு வர முடியும். உன் தோல்விகள் தான் சொல்லும் உன் வெற்றி எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு கடினமானது. நம்பிக்கை இருக்கா? முயற்சி பண்ணி பாரு. உன்னால் முடியாததையும் உன்னால் முடிக்க முடியும். நீ நம்பினா, வாழ் மனசில் நம்பினா. யார் என்ன சொன்னால் உனக்கு என்ன? ஓடிட்டேரு, உனக்கான ட்ராக்ல ஓடிட்டேரு. நீ போய் அடைய வேண்டிய இலக்கை அடைஞ்சிருவ. ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன அடிகளாக எடுத்து வை. சின்ன சின்ன அடிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உன் இலக்குக்கு உன்னை கொண்டு போய் சேர்த்துரும். நீ கடந்து வந்த பாதைகள் சொல்லும் நீ எவ்வளோ பலசாலி, நீ எவ்வளோ தாங்கும் மன வலிமை படித்தவன். இந்த உலகத்துக்கு காட்டு நீ யாருன்னு.